நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபால் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ராகுல் காந்தி பேசுவது ஒரு எதிர்க்கட்சி வரிசையில் அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இயல்பானதா, இல்லை மிகையா தேசத்துக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்ற இந்த விமர்சனம் சரியா மிகையா?
அந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ராகுல் காந்தியை பற்றி பேசியதற்கு உள் அர்த்தம் இருக்கிறது கண்டிப்பாக. காரணம், ராகுல் காந்தியினுடைய குடி உரிமை சட்டத்தை பற்றி லண்டனிலிருந்து அவருக்கு ஒரு பாஸ்போர்ட் இருக்கிறதாக ஒரு வழக்கறிஞர் ஒரு கேஸ் போட்டிருக்கார் அலகாபாத் ஹைகோர்ட்ல. அந்த பின்னணியில் பார்த்தால், அவர் அடிக்கடி அயல்நாடு செல்வதை பார்த்தால், இதை அந்த ராணுவத்தை எதிர்த்து பேசுவதனாலும் அடிக்கடி அவர் வந்து தேச விரோத சக்திகளுடன் கைகோர்த்து கொண்டு லண்டனிலும் அமெரிக்காவிலும் சென்று பேசுவதனாலும் இந்த அனைத்து காரணங்களை வைத்துக் கொண்டு தான் நான் குறைந்தது 45 வருட கால நாடாளுமன்றத்தை நான் ரிப்போர்ட்டிங் செய்திருக்கிறேன் பல பத்திரிகைகளுக்கு, பல தொலைக்காட்சிகளுக்கு. ஆனால் இது மாதிரியான ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் அப்போசிஷன் லீடரை பார்த்தது கிடையாது. நேற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருப்பது கடினமான வார்த்தையாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்சர்வேஷன் கரெக்ட் என்று தான் என்னுடைய நிலைப்பாடு.
உச்சநீதிமன்றம் அப்படி கண்டனம் தெரிவித்திருக்குது. அதற்கு ராகுல் தரப்புல ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இந்த மாதிரி சந்தேகங்களை எழுப்புறது இயல்பு தான், வேற வந்து உள்நோக்கம் இல்லை, அது தேச நலன் சார்ந்துதான்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதே போல் இன்னொன்று பேசியிருந்தாங்க, நீங்கள் நாடாளுமன்ற உரிய மன்றத்தில் பேச வேண்டியதை ஏன் சமூக வலைதளங்களில் பேசியிருக்கீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கும் உரிய மன்றத்தில் பேசுறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் இங்கே பேச வேண்டிய இருக்குது அப்படின்னு காங்கிரஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. எது சார் சரி?
காங்கிரஸ் தரப்பில் சொல்லுவது தவறு. காங்கிரஸ் கட்சி என்பது வட இந்தியாவில் காணாமல் போகிவிட்டது. உண்மையாக சொல்ல போனால் வட இந்தியாவில் காங்கிரஸ் செத்து போச்சு. ராகுல் காந்தி ஒத்ததான் பண்ணிட்டே இருக்காரு. நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியை வந்து பல முறை நீங்கள் பேசியதை தொடர்ந்து பார்த்தீர்களே ஆனால், கேட்டீர்களே ஆனால், ஜூம் அல்லது கூகுள் என்ற இதில் போய் பார்லிமெண்ட் ஸ்பீச் ராகுல் காந்தின்னு போட்டீங்கன்னா எவ்ரி டைம் நெருப்பு, பூகம்பம், இன்னொன்னு சொல்வார் அடிக்கடி எர்த்குவேக், அதுக்கப்புறமா ஃபயர், இது எங்க பார்த்தாலும் சொல்லிட்டே இருப்பார். ஆக மொத்தம் அவர் எதிர்வினை தான் முக்கியமாக இருக்கிறதே தவிர அரசாங்கத்தை பற்றியோ அல்லது நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. எந்த விஷயத்தை சொன்னாலும் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அதானி அதுல வந்து நிற்கும் சைனான்னு. நேற்று சுப்ரீம் கோர்ட் குட்டுக்கு பிறகு காங்கிரஸில் பலர் சீனியர் தலைவர்கள் கூட சொல்ல ஆரம்பித்து விட்டனர், ராகுல் காந்தி இனி பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதனால் தான் பிரதமர் சென்ற முறை நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது ராகுல் காந்தி ஒரு அர்பன் நக்சல் என்று சொன்னார். தங்களுக்கு நினைவிருக்கும். ஆக மொத்தம் கடந்த 10 வருடங்களாக ராகுல் காந்தி பேசி வருவதையெல்லாம் சுடித்து பார்த்தால் தொடர்ந்து பார்த்தினால் அவர் தேச விரோத சக்திகளுக்கெல்லாம் கைகோத்திருக்கிறார். டர்க்கியை பத்தி பேசுறாருங்க, சைனாவை பத்தி பேசுறாருங்க, பாகிஸ்தானை பத்தி பாராளுமன்றத்தில் பேசுறாரு. சைனா குரு போராத வரைக்கும் ராஜீவ்காந்தி பவுண்டேஷன் என்று இருக்கக்கூடிய அமைப்பில் சைனாவுடன் கைகோர்த்து கொண்டு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை சைனா அரசாங்கம் ராஜீவ்காந்தி பவுண்டேஷனுக்கு அந்த ஒப்பந்தத்தில் ஆகஸ்ட் 8, 2008 போட்ட கையெழுத்தில் கொடுத்திருக்கிறார்கள். இதை வைத்து பார்த்தால் பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி, நாடாளுமன்றம் ஆபரேஷன் சிந்தூரில் பேசும்பொழுது ராகுல் காந்தியை பற்றி கேட்டார்கள். ஜார்ஜ் சோரேசுடன் கைகோர்த்து கொண்டிருக்கிறீர்களே, பாரத் ஜோடோ யாத்ராவில் அவர்களுக்கு இருந்த அந்த மேனேஜரே உங்களோட ஒரு வாக்கிங்கில், அதாவது நடைபயணத்தில் வந்தாரே என்று கேட்டபோது வாயடைத்து இருந்தார் ராகுல் காந்தி. ஆக மொத்தம் ராகுல் காந்தி சொல்வது செய்வது முன்னுக்கு முரணாக இருந்தாலும் காங்கிரஸ் தரப்பிலிருந்து ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவித்து வரக்கூடிய அனைவர்களும் எதிர்ப்பு வினையாக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல போனால் திக்விஜய் சிங், ஏன் ப சிதம்பரம் போன்றவர்கள் கூட ராகுல் காந்திக்கு அடக்க வாசிக்கணும்னு ஒரு அறிவுரை கொடுக்கிறார்கள். ஆனால் அவருக்கு தேசம் முக்கியமல்ல, தான் பதவியிலிருந்து உட்கார வேண்டும். அதையும் தவிர நரேந்திர மோடியை அந்த பதவியில் பார்ப்பதற்கு கண் எரிச்சல் வருகிறது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சுப்ரீம் கோர்ட் கருத்து ஆதரிக்கப்பட இருக்கிறது.
இப்போ ராகுல் காந்தி மட்டுமல்ல சார், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கிற ப சிதம்பரம், ஜெய்ராம் ரமேஷ், மணிஷ் சிசோடியா உள்ளிட்டோர்லாம் வந்து என்ன, மணிஷ் திவாரி உள்ளிட்டோர்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அவர்களுடைய பேச்சு என்பது இந்தியாவுக்கு எதிராக இருக்குது. பாகிஸ்தான் விவகாரம் என்றால் பாகிஸ்தானுடைய குரலாக இருக்குது, சீனா விவகாரம் என்றால் சீனாவுடைய குரலாக இருக்குது, அமெரிக்க அதிபர் பேசுறதுக்கு அமெரிக்க அதிபருடைய குரலாக இவர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் எந்த அளவுக்கு சரி சார்?
ராகுல் காந்தியினுடைய பப்ளிசிட்டியை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானிலும் சைனாவிலும் டர்க்கியிலும் தான் அவருக்கு முதல் முறையாக தருகிறார்கள். காரணம், பாகிஸ்தான் டெலிவிஷன் போட்டீங்கன்னா போதும், ராகுல் காந்தி தான் முன்ன காமிக்கிறாங்க. Because he is anti இந்தியன்றது பாகிஸ்தான் டெலிவிஷன்ல காமிக்கிறாங்க. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் மணிஷ் திவாரி, ஜெயராம் ரமேஷ், திக்விஜய் சிங், ஈவன் மல்லிகார்ஜுன் கார்கே கூட நிதானமா பேசி என்று அறிவுரை வருத்தினாலும் நரேந்திர மோடியை கண்ணெதிர்க்க லோக்சபாவில் பார்ப்பதற்கு கண் உறுத்துகிறது. போதாத குறைக்கு ஆபரேஷன் சிந்தூரில் இவர் பேசியதற்கு எடையாக நிகராக சிஸ்டர் பிரியங்கா காந்தி பேசும்போது கூட மிக சாதாரணமான கருத்தை எளிய முறையில் அவசரப்படாமல், வருத்தப்படாமல், கோபப்படாமல், ஆத்திரப்படாமல், காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் பிரியங்கா காந்தி பேசியதை பலர் சுட்டி காண்பிக்கிறார்கள். ராகுல் காந்தி ஏதோ டி ஷர்ட் போட்டுக்கொண்டு பகில்வான் மாதிரி வந்து அவர் இன்னொரு கூட சொல்லியிருக்காருங்க, ஒரு லாஸ்ட் டைம் பப்ளிக் மீட்டிங்ல நரேந்திர மோடியை தடியால் அடிப்பாங்கன்னு. இவர் அடி அப்படியா பேசுறது? சுப்ரீம் கோர்ட்ல வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க, நீ இந்தியனாவே இல்லையே, நீ பேசுறதெல்லாம் தேச விரோத சக்தியாக இருக்கிறதே என்று. காரணம், இவருக்கு பேசுவது முறையெல்லாம் வன்முறையைத்தான் கையில் எடுத்துகிறார் என்ற ஒரு சூழ்நிலை காங்கிரஸ் சீனியர் தலைவர்கள் மனதில் இருக்கிறது என்று பார்த்தாலும், பிரியங்கா காந்தி அழகாக பேசிவிட்டார் என்று சொன்னதினாலும் வரக்கூடிய பீகார் தேர்தலில் பிரியங்கா காந்திக்கு அதிகமான ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து பேச வச்சாங்கன்னா காங்கிரஸ் பழைக்கும். இல்லைன்னா காங்கிரஸ் வட இந்தியாவில் மூட்டை கட்டிட்டு போய் செத்து போடுங்க. 2029க்குள்ள 25-30 சீட்டு கூட வராதுங்க வட இந்தியாவில்.
ராஜகோபால் இணைந்திருக்கிறார். சார், நான் உங்கள் இடைவேளைக்கு முன்பே உங்கள்கிட்ட நான் குறிப்பிட்டேன், நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை தொடர்ந்து முடக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாடாளுமன்ற அவையில் பேச முடியலை, வாய்ப்பு கொடுக்கலன்னு எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. ஆனால் அவை நடவடிக்கைகள் தொடர்ந்து முடங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி முடக்குவது கூட ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாய்ப்பு, எதிர்ப்பை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு அப்படின்னு எதிர்க்கட்சி தரப்பில் முக்கியமாக திமுகவினுடைய உறுப்பினர் குறிப்பிட்டு இன்னைக்கு பேசியிருக்கார். சரியா சார்?
அது உண்மையான செயல்தான். காரணம், நாடாளுமன்றம் என்றால் எதிர்கட்சி ஆளுங்கட்சி இரண்டு சேர்ந்துதான் நாடாளுமன்றம். எதிர்கட்சிகள் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் தடை பண்ணலாம். பர்மனண்டாவே பண்ணாங்கன்னா அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய மொழியில் சொல்ல போனால், அவருடைய கருத்துக்களை சொல்ல போனால், கொஸ்டின் அவரை நீங்க ஜஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். ஏன்னா கொஸ்டின் அவர் வந்து 140 கோடி மக்களுடைய நலனுக்காக இருப்பது. நாடாளுமன்றத்தின் பிரதிதினம் 11 மணிலிருந்து 12 மணி மட்டும் கொஸ்டின் அவர். அதை மறுத்து அதையும் தடைவிடாமல் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திற்காக 40 எம்பிக்களை தேர்ந்தெடுத்த 8 கோடி தமிழ் மக்களுக்கு 40 எம்பிக்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்பார்கள்.
திருப்பதி இருக்கார்ல.
முடக்குவதுதான் வேலையா? அமித்ஷா ஒழிக, நரேந்திர மோடி ஒழிக, கவர்னர் ஒழிக, இந்தி ஒழிக, யார் வாழறது பின்ன? திமுக குடும்பம் தானா என்ற கேள்விகள் கூட பல மாதிரி வருகிறது. இருப்பினும் திமுக உறுப்பினர் சொல்வது மிகவும் தவறான காரியம். காரணம், எப்படிங்க பார்லிமெண்ட்ல பேசினாங்க? 32 மணி நேரம் ஆபரேஷன் சிந்தூர்ல எப்படி பேசினாங்க? பேச விட்டாங்கன்னு நரேந்திர மோடி காங்கிரஸ்காரன் காங்கிரஸ் நேரு திட்டா சொல்றாங்க, பேச விடாத தடும் பண்றாங்க. ஆக மொத்தம் காங்கிரஸ் செய்வது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல். காங்கிரசிற்கு ஒரு இச்சிங் இருக்குது, அரிப்பு இருக்குதுங்க. ஒரு அரிப்பு என்னன்னா பதவியில வந்துடணும் மத்த நாள் காத்தால. ஆனால் வட இந்தியாவில் ஹிந்தி மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கவுபெல்ட் என்று சொல்றாங்க 8 மாநிலங்கள், அங்கு பாஜக படிப்புடன் இருக்கிறது. காங்கிரஸ் அங்க எல்லா இடத்துலையும் ஆர்கனைசேஷனே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, எல்லா டெபாசிட் போயிடுச்சு, 394 இடத்து டெபாசிட் போயிடுச்சு. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ராகுல் காந்தியும் மற்ற எதிர்கட்சிகளும் செய்வது தேச விரோத செயல் என்பதுதான் நிர்ணயமாகும்.
சுப்ரீம் கோர்ட் சொன்னதும் சரி, இன்று காலை கூட நாடாளுமன்ற எம்பிக்களிடம் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்பொழுது சுப்ரீம் கோர்ட்டை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். அதில் காங்கிரசிற்கு பலத்த அடி இடி என்று சொல்லுகிறார்கள். இருப்பினும் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என்று மூன்று காந்திகளிடையே இருக்கக்கூடிய குழப்பத்தினால்தான் அவை நடக்கவில்லை என்பதை சசி தரூர், மணிஷ் திவாரி, ஆனந்த் சர்மா போன்ற எம்பிக்கள் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். காரணம், அன்ற மூன்று தலைவர்களுக்குமே, மூன்று காந்திகளுக்குமே ஆபரேஷன் சிந்தூரை பற்றி கவலை கிடையாது. பாகிஸ்தான் எது சொன்னாலும் சரி, அமெரிக்காவுக்கு ஒரு நாள் சொல்றாரு, அமெரிக்கால ட்ரம்ப் வந்து ஹீஸ் அ லயர், பொய் சொல்றாருன்னு சொல்லிட்டு, மற்ற நாள் சொல்றாரு இந்தியா எக்கானமி டெட்டுன்னு ஒன்னையும் இவர் காங்கிரஸ் டெட் ஆயிடுச்சு, காங்கிரஸ் பிரெயின் டெட் ஆயிடுச்சு, அது தெரியல, இந்தியா எக்கானமி டெட் இவரு சொல்றாரு கூட சேர்ந்து. நாகமொத்தம் ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய இரட்டை நிலைப்பாடு, ரெண்டு நாக்குகள் இருக்கின்றன அவருக்கு என்று தான் சொல்லுகிறார்கள். சுப்ரீம் கோர்ட் சொன்னு 100% ரெடி என்று இன்று காலை கூட பல காங்கிரஸ் எம்பிக்கள் சொல்லுகிறார்கள். காங்கிரஸ் எம்பிக்களுடைய ஒரு குழப்பம் இருக்குங்க. அந்தந்த தொகுதிக்கு போனாலும் எல்லாம் கேட்கறாங்க, எங்க தொகுதிக்கு என்ன பண்ணீங்கன்னு. பார்லிமெண்ட்ல பேச விடுறது கிடையாது. இதுதான் ஒரு குழப்பம் காங்கிரஸ்ல.
நிறைவா சுருக்கமா மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளராக நீங்க முன் கொடுக்கிற ஒரு ஆலோசனை அறிவுரைன்னா என்னவா இருக்கும்?
காங்கிரஸை கலைத்து விட்டு அவர் இத்தாலி செல்வதோ டர்க்கி செல்வதோ நல்லது என்று தான் நான் மூத்த பத்திரிகையாளர் சொல்ல முடியும். காரணம், காங்கிரஸை 1977 நான் ரிப்போர்ட் செஞ்சு வந்திருக்கிறேன். PV Narasimha Rao, Vittal Gadgil, Kamlapati Tripathi, Umashankar Dikshit போன்றவர்களெல்லாம் பேச்சாளர்களாக இருந்த பொழுதிலிருந்து காங்கிரஸ் 130 வருஷ கட்சி அதை நாசமாக்கி அதை கம்யூனிஸ்ட் கட்சியாக்கி மாற்றியது பெருமை இந்த மூன்று காந்திகளுக்கு ஓடும். காரணம், காங்கிரஸ் வந்து ஒரு centrist party, neither left nor right, anti Hindu இல்ல, ப்ரோ ஹிந்து இல்ல, நடுவில் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு டோட்டலாவே அர்பன் நக்சல் ஆயிட்டாரு ராகுல் காந்தி. ஆக மொத்தம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை, 2029 காங்கிரஸ் நாலாவது முறையாக தோற்குமேயானால் மூன்று காந்திகளும் சோனியா, பிரியங்கா, ராகுல் காந்தி லண்டனில் வீடு வாங்கியிருக்கிறார்கள். லண்டனில் குடியேறி விடுவார்களோ என்ற சந்தேகம் கூட டெல்லியில் பலர் மனதில் வர ஆரம்பித்து விட்டது. காரணம், பிரியங்கா காந்தியுடைய இரண்டு மகன்களும் லண்டனில் படித்து வருகிறார், அதுதான் அடிக்கடி போறாரு லண்டனுக்கு என்று காங்கிரஸ்காரர்களே சொல்லுகிறார்கள்.
நன்றி.